தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்தியாவுடைய வாக்காளர் பெருமக்களுக்கும் உண்மையிலேயே நம்ம மகிழ்ச்சியும் நன்றியும் சொல்லக்கூடிய நேரம். நீங்க நினைவுபடுத்துற மாதிரி நேற்று ஒரு முக்கியமான கேள்வி கேட்டீங்க. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இப்போ இருந்திருந்தால் இந்த தேர்தலை எப்படி எதிர்கொண்டிருப்பார், நாளை முடிவை எப்படி எதிர்கொண்டிருப்பார் அப்படின்னு. அப்போ நான் சொன்ன பதிலும் உங்களுக்கு நினைவிருக்கும். கலைஞர் அவர்கள் இருந்திருந்தால் எப்படி இந்த கூட்டணியை நடத்தி இருப்பாரோ அப்படித்தான் இன்றைக்கு திமுக தலைவர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நடத்தி இருக்கிறார். அதனால வெற்றியையும் அந்த முறையிலேயே எதிர்கொள்வார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதே உணர்வு பல பேருக்கு இருக்கு. அதனுடைய ஒரு எதிரொலியாக தான் இந்த தேர்தல் வெற்றியை வந்து நம்ம பார்க்குறோம். பல பேர் கேட்கலாம், வெற்றியா இன்னும் வந்து டிக்ளேர் பண்ணலையே, இந்தியா கூட்டணி வந்து 233, 34 இப்படிதானே இருக்கு, பிஜேபி கூட்டணி வந்து 294 அப்படி இருக்கே, எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு கூட ஒரு சந்தேகம் கேட்குறவங்களுக்கு வரும். என்னன்னா, இந்த கருத்து கணிப்புங்கிற அந்த பொய்யை வந்து முதல்ல இதுவரைக்கும் வந்திருக்கிற இந்த முடிவுகள் வந்து தவிடுபொடியாக்கி இருக்கு. அடுத்தது இந்த 233, 34ங்கிற இந்த எண் வந்து ஒரு சாதாரணமானதல்ல. இந்திய மக்களுக்கு முதல்ல ஒரு நிம்மதி பெருமூச்சை கொடுத்திருக்கிற ஒரு எண்ணிக்கை. இப்போ நம்ம பார்த்த பேட்டியில காங்கிரஸ் கட்சியினுடைய இவ்வளவு பெரிய கூட்டணியையும் பிரச்சாரத்தையும் முன்னெடுத்த திரு ராகுல் காந்தி அவர்கள் அவரை பேசுறதுக்கு முன்னாலேயும் பேசி முடிக்கிற வரையிலும் முன்னிலைப்படுத்தியது வந்து இந்திய அரசியல் சாசனம், இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷனை காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த முழக்கத்தை வந்து எப்படி காங்கிரஸ் எடுத்துட்டு போச்சு, மக்கள் எப்படி அதுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆகையினால இதற்கு பிறகு வரக்கூடிய மிச்ச தொகுதிகள் எப்படி இருக்கும், நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் சேர்ந்து முடிவெடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆகையினால ஆட்சி அமைக்க உரிமை கோரப்போகிறார்களா இல்லையாங்கிறது இனிமேதான் தெரியும். ஆனா இந்த இன்றைய நாள் முடிவுகள் இதுவரையில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது ஜனநாயகத்தின் மீதும் மக்கள் மீதும் நம்பிக்கை வைக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு பெரிய தன்னம்பிக்கை ஒளியை கொடுக்கக்கூடியதாக இருக்கு.